வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தாறு நானூற்றி முப்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result எட்நூற்றி எட்டு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாலாம் நம்பர் வந்து ஒரு நாலாம் நம்பர் எடுத்துட்டாங்க, அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் மட்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நமக்கு வேறு எந்த ஒரு வெற்றி இல்லை. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம அஞ்சாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் பி போர்டில் டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்தது வந்து ஏ போர்டில் வந்திருக்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நாலு வந்து பதினஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு result நம்ம அஞ்சாம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ ஐம்பது சைபர் அஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். நம்ம அஞ்சாம் நம்பர் கூட இந்த ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் சேர்ந்து வந்திருக்கு. நமக்கு எதுவும் மேட்ச் ஆகலை. மை டார்கெட்லேயும் நமக்கு எதுவும் செட் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டில் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சைபர் அல்லது அஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இது ரெண்டில் வந்து ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஐநூற்றி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரும் சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினாறு டிராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் மூணு வந்து இருபது நாள், ஒன்பது வந்து முப்பத்தஞ்சு நாள், சைபர் வந்து இருபத்தஞ்சு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபர் வரலாம் அல்லது ரெண்டாம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? பி போர்டில் ஒன்று வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள், ஒம்பது வந்து இருபத்தி மூணு நாள், எட்டு வந்து பதினோரு நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒம்பது நம்பர் வரலாம். சி போர்டில் ஆறு வந்து பதினோரு நாள், சைபர் வந்து பத்து நாள், ஏழு வந்து ஒம்பது நாள், மூணு வந்து எட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபது அறுபது, எழுபத்தி ரெண்டு எழுபத்தாறு எழுபது சைபர் ஆறு, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு சைபர் ரெண்டு சைபர் ஏழு, தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போதுன்னு கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு, எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபது சைபர் ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நண்பர் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏழு அல்லது ரெண்டு, இதில் ரெண்டில் வந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ இந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கில் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். அதிகப்படியான கணக்கில் இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் வந்ததுனால இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏழு ரெண்டு ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும்னு நம்புகிறேன். ஸோ அப்படி தான் வந்து மேட்ச் ஆகுது. ஃபார்முலாவில் இப்படி தான் மேட்ச் ஆகுது, கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட வந்து சைபர் கிடைச்சிருக்குது. ஆறு அல்லது சைபர் நமக்கு வந்து பிசியில் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறாம் நம்பரே சைபரையும் கொடுக்குறேன். இங்கே கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula three digit பார்த்துடலாம். அறுநூற்றி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, தொள்ளாயிரத்தி இருபது, இரநூத்தி அறுபது, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தாறு, இரநூத்தி எழுபது, இரநூத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தேழு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஏழு, அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தொம்போதுன்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.